ஒரு கேள்வி, நல்லவன் கெட்டவன் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள்.
வணக்கம். நல்லவன் கெட்டவன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூனா நான் ஒரு கதை சொல்லணுன்னா தான் கரெக்டாக வரும். அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லிடுவோம். அப்போ தான் இந்த உலகத்தில் நல்லவன் எப்படி வாழ்கிறான், கெட்டவன் எப்படி வாழ்கிறான்றது ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு நல்ல எக்ஸிபிஷனை க்ரியேட் பண்ணுறாரு. எக்ஸிபிஷன்னா நம்ம ஊர் எக்ஸிபிஷன் மாதிரி எல்லா விதமான அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸு, அந்த விளையாடக்கூடிய ராட்டினங்கள், இது அது எக்ஸிபிஷன் பொருட்கள், கண்காட்சிகள், சாப்பிட்றதுக்கான விஷயங்கள், இப்படி எல்லாமே மிங்கிள்டாக இருக்கிற மாதிரி ஒரு நல்லா ஃபன்னாக இருக்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸிபிஷனை க்ரியேட் பண்ணுறாரு. க்ரியேட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ரெண்டு பேரை இன்வைட் பண்ணுறாரு. வாங்கப்பா, நான் ஒரு எக்ஸிபிஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் அதை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஓகே சார், நாங்கள் போயிட்டு இருந்துட்டு வரோம் அப்படின்னு அனுப்புகிறாங்க. ரெண்டு பேருமே அந்த எக்ஸிபிஷன் என்ட்ரன்ஸுக்கு போன உடனே அங்கே ஒருத்தர் அவங்க ரெண்டு பேரையும் நிறுத்தி, உள்ள எக்ஸிபிஷனுக்குள்ளே போகிறதா இருந்தால் ஒரு ரெண்டு வேஷம் இருக்குது, அந்த ஏதோ ஒரு வேஷத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றாங்க. அது ரெண்டு வேஷம் என்னென்னா, ஒன்று வந்து நல்லவன் வேஷம், இன்னொன்று வந்து கெட்டவன் வேஷம். ரெண்டு வேஷங்கள் இருக்குது. எந்த வேஷம் வேணுமோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மேக்ஸிமம் எல்லாமே என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நல்ல வேஷம் போடுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி. அப்போ ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், நான் நல்லவன், ஸோ நான் நல்லவன் வேஷம்தான் எடுத்துப்பேன்னு சொல்லி நல்லவன் வேஷம் எடுத்து போட்டுக்கிறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், டேய் நான் நல்லவன் தான், நான் எதுக்கு அடுத்தவங்களுக்காக நல்லவன் வேஷம் போடணும், நான் வேணா கெட்டவன் வேஷம் போட்டுக்கிறேன், நான் கெட்டவன் வேஷம் போடுறதுனால நான் ஒன்றும் கெட்டவன் ஆக போகிறதில்ல, நல்லா கெட்டவன் வேஷம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், ஒரு சேஞ்சுக்கு கெட்டவன் வேஷம் போட்டுக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு வேஷத்தை போட்டுக்கிட்டு எக்ஸிபிஷனுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போனால் நிறைய விதவிதமாக சாப்பிட்றதுக்கு இருக்குது, பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கடவுள் சொன்ன மாதிரியே ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க இடம், பயங்கர என்டர்டெயின்மெண்ட். சரி, அந்த நல்லவன் என்ஜாய் பண்ணுறதுக்கு உள்ளே ஸ்டார்ட் பண்ணுறான். அப்போது சாப்பிட்றதுக்கு போகிறான். சரி ஃபஸ்ட்டு போய் ஏதாச்சும் சாப்பிடுவோம் அப்படின்னு போய் சாப்பிட போனால் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா இவ்வளோ நல்லவராக இருக்க, இதெல்லாம் சாப்பிட வந்துட்டேன் அப்படின்றாங்க. அவன் பார்க்குறான், ஏன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா, நல்லவங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றாங்க. ஐயோ சரி அப்போ இது சாப்பிட வேணாம், நம்ம வேறு ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து மூவ் பண்ணுறான். அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு போகிறான். இன்னொரு இடத்துக்கு போனால் பார்க்குறதுக்கு அங்கே தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம்ல, அந்த மீன் கண்காட்சிகள் இது அதுன்னு அந்த மாதிரி நிறைய விதவிதமான கண்காட்சிகள்லாம் இருக்கும். போய் உள்ளே போய் பார்க்கலாம். அப்போ அதுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒரு இடத்துல போகும்போது, என்னப்பா நீ இதுக்குள்ளெல்லாம் போகிற அப்படின்றாங்க. ஏங்க அது நல்லா இருக்கும்ல, நான் பார்க்குறதுக்கு போகிறேன். நல்லவனாக இருக்க, நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாதுப்பா. ஐயோ இதுக்குள்ளே போகக்கூடாதா, சரி விடு வேறு என்ன பார்க்கலான்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வேறு வேறு சில விஷயங்களை அவன் பார்க்குறதுக்காக போகிறான். சரி வேறு ஏதாச்சும் விளையாடலாம் அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டுக்கு போகலான்னு சொல்லி அங்கே போனால் அங்கேயும் அதே மாதிரி, ஏப்பா இவ்வளோ நல்லவனாக இருந்துக்கிட்டு இதில் போய் விளையாட வந்திருக்க அப்படின்றாங்க. என்னடா இது எங்கே போனாலுமே இந்த வேஷம் போட்டு போகிறனால இதை செய்யாத அதை செய்யாதன்ற மாதிரி ஆகுது. அப்புறம் அடுத்தடுத்த விஷயம் போகும்போது அவனுக்கே அது பழகிருச்சு. நாம் இதெல்லாம் செய்ய வேணாம் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவனுக்கே பழகிருச்சு. அங்கே ஒரு நூறு விஷயங்கள் இருக்குன்னா அவன் கிட்டத்தட்ட அதில் ஒரு பாதி இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஆகுது. மற்றதெல்லாம் அவனால் போக முடியலை, ஏன்னா அவன் போட்டிருக்க வேஷம் அந்த மாதிரி. இந்த கெட்டவன் வேஷம் என்ன பண்ணுற போட்டவன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே போகிறான். அவன் எதை சாப்பிட போனாலும் யாரும் கேட்க மாட்றாங்க, அவன் எங்கே போனாலுமே யாரும் எதுவும் சொல்ல மாட்றாங்க, அவன் எதில் விளையாட போனாலும் எதுவும் சொல்ல மாட்றாங்க. அவனை அவன் இஷ்டம் போல் அவன் வாழ ஆரம்பிக்கிறான். அவன் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுறான். இப்படி எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். நல்லவன் முடிச்சிட்டான். அவன் என்ஜாய் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் தானே, சிம்பிள் தானே, லிமிட்டடாக இருக்கிறனால அவன் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போய் உக்காந்துட்டான். இவன் இருக்கிறது எல்லாத்தையும் பொறுமையாக ஒன்று ஒன்றுத்தையாக அனுபவிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபைனலாக டயர்டாகி அவனும் வந்து உக்காடுறான். என்னப்பா சீக்கிரமாக வந்துட்டேன் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் வந்துட்டேன். சரி இப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்தில் கடவுள் வர்றார். வந்துட்டு ஆ வாங்கப்பா உங்கள் டைம் முடிஞ்சிருச்சு, நம்ம போகலாம், எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த கெட்டவன் வேஷம் போட்டவன் வந்து சூப்பராக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணேன், எல்லாமே அருமையாக இருந்தது, ஒவ்வொன்றும் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அதை இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, இதை இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த நல்ல வேஷம் போட்டவன் கொஞ்சம் அப்படியே டல்லாக உட்காந்துருக்கான். என்னப்பா நீ நீ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணியா அப்படின்னு கேட்குறேன். ஆ நானும் என்ஜாய் பண்ணேன், ஆனால் போகிற இடத்துலலாம் வந்து என்னப்பா நீ வந்திருக்க, இந்த இடத்துக்குலாம் நீ வரலாம் வரலாமா அப்படின்ற மாதிரியான விஷயம் ஆயிடுச்சு. ஏன் உன்னை மட்டும் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. அது என்ட்ரன்ஸு ஃபஸ்ட்டு நீங்கள் அனுப்பி அனுப்புனீங்கள்ல, அந்த இடத்துல வந்து ஒருத்தர் சொன்னார், உள்ளே போகிறதா இருந்தால் இந்த மாதிரி நல்லவன் வேஷம் இல்லைன்னா கெட்டவன் வேஷம், இந்த ரெண்டு வேஷம் இருக்குது, இந்த ரெண்டு வேஷத்தில் ஏதாவது ஒரு வேஷத்தை தேர்ந்தெடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். நான் நல்லவன் வேஷம் எடுத்துகிட்டு போனேன். அப்படியா, நீ என்ன வேஷம்? நான் கெட்டவன் வேஷம் எடுத்துகிட்டு போயிட்டேன். அது போகிறனால நான் என்ன கெட்டவன் ஆகிட போகிறேனா, அதனால் நான் கெட்டவன் வேஷம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ ஆளுக்கு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு சுற்றி இருக்கீங்க. சரி, நீ போக வேண்டியதானேப்பா, என்ன வேஷம் போட்டிருந்தானே நீ போக வேண்டியதானே? இல்லை இல்லை, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே எனக்கே வந்து அந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு இந்த இந்த இடத்துக்குலாம் போகிறதுக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு, நானே அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்படியா, சரி. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுறதுக்காக தானடா நான் அதெல்லாம் செஞ்சேன், நீங்கள் அதெல்லாம் உள்ளே ஜாலியாக இருந்துட்டு வரணுன்றதுக்காக தான் அனுப்பிச்சேன். நீங்கள் எதுக்கு தேவையில்லாதவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கே யாரோ வந்து நல்ல வேஷம் போகிறது, இந்த வேஷம் போகிறது, அந்த ஏதோ ஒரு வேஷத்தை எடுத்து மாட்டிக்கிட்டு அங்கே போய் நான் இதை செய்யலை அதை செய்யலைன்னு வேஸ்ட் பண்ணிருக்கீங்க போல இருக்க டைமையை அப்படின்னு. சார், ஆனால் அவன் வந்து கெட்டவன் வேஷம் போட்டுட்டு எல்லாத்துலேயுமே போய் ஜாலியாக இருந்துட்டான் சார். அதில் என்ன இருக்குது, அவன் தவறாக ஏதாவது செஞ்சுருந்தான்னா அந்த இடத்துல என்ன ஆயிருக்கும்? எங்கள் ஆளுங்க இருக்காங்க, உங்களை எப்படி அனுப்பிச்சோன்னா அதே மாதிரி அங்கே செக்யூரிட்டி கார்ட்ஸ் அங்கே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் தவறாக ஏதாவது செஞ்சுருந்தா அவனை கண்டிப்பாங்க, தண்டிப்பாங்க இல்லையா? அப்போ அவனை எதுவும் செய்யலைன்னா அவன் தப்பாக எதுவும் செய்யலைன்னு அர்த்தம். என்னுடைய சட்டத்துக்கு உட்பட்டு அந்த இடத்துல இருக்க சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறது எல்லாமே ரைட்டு தான். நீ சட்டத்தை மீறாமல் செய்கிறது எதுவுமே தப்பு இல்லை. ஸோ அவன் தப்பு செஞ்ச மாதிரி எனக்கு எதுவும் தெரியலையேப்பா. இல்லை இல்லை, அந்த இடத்துக்குலாம் அவன் போய் அதெல்லாம் பார்த்தான், இந்த இடத்துக்குலாம் போய் இதெல்லாம் செஞ்சான், அதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் நான் வச்சேன், அதெல்லாம் விளையாடுறதுக்காக தான் வச்சேன். அவன் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டான். அங்கே போய் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது. அப்படி தந்தால் அந்த இடத்துல காட்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவனை தண்டிப்பாங்க.
நீ கூட போயிருக்கலாம், நீ தான் சொல்லிட்டியே நான் இந்த நல்ல வேஷம் போட்டிருந்தேன் என்னால் போக முடியலன்னு. ரைட்டு, ஆமாம், நீ நல்ல வேஷம் போட்டது நீ போகிறது கஷ்டம்தான், அது நீயாவே ஏற்படுத்திக்கிட்டது தான். நான் உங்களை தான் அனுப்பிச்சேன், உங்களுக்கு எந்த வேஷமும் நான் போட்டு அனுப்பலை, நீங்களே தான் அங்கே போய் போட்டுக்கிட்டீங்க. அப்படிங்களா? அப்போ நான் கூட இதெல்லாம் இதெல்லாம் விளையாண்டுருக்கலாமா, இங்கெல்லாம் போயிருக்கலாமா? போயிருக்கலாமே, நான் அதெல்லாம் போகாதுன்னு சொல்லவே இல்லையே, நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுறது தானே உங்களை அனுப்பிச்சேன் அப்படின்றார். ஐயோ, இது தெரியாமல் நான் தேவையில்லாமல் அந்த அந்த ஆள் சொன்ன பேச்சை கேட்டு இந்த வேஷம் அந்த வேஷம் போட்டுக்கிட்டு எதுவுமே என்ஜாய் பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் போகலான்னு இருந்தேன், இங்கெல்லாம் அந்த இதெல்லாம் பார்க்கலான் இருந்தேன், நான் போகவே முடியலை என்னால். எனக்கு ஒன்று சரிங்களா, இன்னொரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் போயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. இப்போ நான் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, இப்போ அடுத்த ரெண்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அவங்கள நான் அனுப்பணும், நீங்கள் வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போகிறார். ஓகே, இந்த கதை இதோட முடியுது. இந்த கதையில் வரக்கூடிய அந்த எக்ஸிபிஷன் தான் இந்த உலகம். கடவுள் படைத்த எக்ஸிபிஷன் தான் இந்த உலகம். அதில் நாம் பிறக்கிறோம், நாம் பிறக்கிறோன்றது தான் அவர் அனுப்பின அந்த ரெண்டு பேர் போல். வந்த இடத்துல நாம் தான் என்ன பண்ணிக்கிறோம், நான் ரொம்ப நல்லவன், நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் பண்ண மாட்டேன், அதெல்லாம் தவறு இதெல்லாம் தவறுன்னு நாம் தான் க்ரியேட் பண்ணிக்கிறோம். கடவுள் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. கடவுள் படைச்சது எல்லாமே மனிதனுக்கு உகந்த விஷயமாக தான் இருக்குது. அவங்கவுங்க பிரிச்சுக்கிறாங்க, நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் இப்படி அப்படின்னு, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுறவன் வாழ்க்கையை முழுமையாக சந்தோஷமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே வரான். இப்படி விட்டதெல்லாம் நான் இதை செய்யலை அதை செய்யலைன்றதெல்லாம் மனசில் வருத்தத்தோடு வெளியே வரான். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்க போகிறதில்ல. உன் டைம் முடிஞ்சதுன்னா முடிஞ்சது தான். ஸோ இந்த உலகத்தில் வந்து நல்லவன் கெட்டவன் அப்படின்லாம் பிரிச்சுக்கிட்டு இல்லாமல் நாமெல்லாம் மனுஷங்க, இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது, நாம் சந்தோஷமாக இந்த உலகத்தை அனுபவிக்கணும். கிடைச்சது ஒரு வாழ்க்கை, அதை நல்ல விதமாக அனுபவிக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு. சட்டத்துக்கு உட்பட்டு நாம் செய்கிற எல்லாமே நல்ல விஷயந்தான். அது தவறு அப்படின்னா சட்டமே ஒன்றை தண்டிச்சிடும். நீ செய்கிற காரியம் சட்டத்துக்கு உட்பட்டது இல்லை அப்படின்னா சட்டமே ஒன்று தண்டிக்கும். அதை நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய சில ப்ரோக்ராம்ஸ். இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லணும்னா, ஒரு மனுஷன் இருக்கக்கூடிய இடமும் அதுக்கடுத்து சூழ்நிலையும் தான் அவனை நல்லவன் கெட்டவன்றதை காட்டுது. அது எப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தன் ஒரு தெருவில் இறங்கி எவனோ ஒருத்தனை குத்திட்டான், அவனை கொன்னுட்டான்னு வச்சுக்கோங்க. அவனை நம்ம என்ன சொல்லிடுறோம்? கெட்டவன்றோம், கொலைகாரன்றோம்.
அதே செயலை ஒரு மனிதன் நாட்டோட எல்லையிலிருந்து செய்யும்போது அவனை நாம் என்னன்னு சொல்கிறோம்? இராணுவ வீரன்னு சொல்கிறோம், நல்லவன் சொல்கிறோம், இல்லைங்களா? ஸோ ஒரு செயல் சில இடத்துல செய்யும்போது அது தவறு, சில இடத்துல செய்யும்போது அது சரி. ஸோ சட்டம் இருக்குது, சட்டத்தை மீறக்கூடாது. சட்டத்தை மீறாமல் செய்கிற எதுவுமே சரியான செயல் தான். சட்டம் அனுமதிக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் நல்லவன்னு சொல்லி நாலு பேர் நம்மளை ஏமாத்துறதை விட நம்ம கெட்டவன் சொல்லி யார்கிட்டையுமே ஏமாறாமல் இருக்கலாம். கெட்டவன்னு சொல்லிக்கிட்டு நாம் ஒரு புதையலாகவே இருந்துடலாம். நல்லவனுக்கு மட்டும் கிடைச்சா போதும். ஒரு கெட்டவன் நல்லது செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேர் பாராட்டுவாங்க. உண்மையில என்னடா இவ்வளோ கெட்டவனாக இருந்து கூட நல்ல காரியத்தை செஞ்சிட்டானே, பரவாயில்லையா தம்பி, நல்ல காரியம் செஞ்சிருக்கேன்னு பாராட்டிடுவாங்க. ஒரு நல்லவனாக இருந்துட்டு கெட்ட காரியம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, பேர் கெட்டுரும், காரி துப்பிடுவாங்க. அனுமதியோடு ஒரு காரியத்தை செஞ்சால் அது நல்லது, அனுமதி இல்லாமல் ஒரு காரியத்தை செஞ்சால் அது கெட்டது. இப்போ எப்படி சொல்லலாம் அதுக்கு எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா கன்னம் பழுத்துரும், ரைட்டா? அதே பொண்ணோட பர்மிஷனோட போய் முத்தம் கொடுத்தா பிரச்சனையே இல்லை. ஒரு நல்லவன் தன்னை வந்து கெட்டவன் சொல்லிக்கிறனால அவன் கெட்டவன் ஆக போகிறதில்ல, அவனால் கெட்டவன் ஆக முடியாது. மாறா என்ன ஆகுதுன்னா, நாலு பேர்த்துக்கிட்ட அவன் ஏமாற இருப்பான், அவன்கிட்ட நெருங்கிறது கம்மியாகும், அவன் நிம்மதியாக இருக்கலாம். நல்லவனாக இருந்து நூறு வருஷம் வாழ்கிறத விட கெட்டவனாக இருந்து ஐம்பது வருஷம் வாழ்ந்தாலும் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்ந்துடலாம், சட்டத்துக்கு உட்பட்டு. ஆக மொத்தம் சட்டத்துக்கு உட்பட்டு நேர்மையாக, நியாயமாக, தர்மப்படி இந்த உலகத்தை வாழ்ந்துட்டு போகலாம், அனுபவிச்சுட்டு போகலாம். அப்படி வாழ்கிறவனை கெட்டவன் சொன்னால் சரின்ட்டு போங்க, நல்லவன் சொன்னால் தேங்க்யூன்ட்டு போகலாம்.
அதெல்லாம் சரி, இவ்வளோ சொல்கிறீங்களே, நீங்கள் நல்லவரா கெட்டவரா?
கெட்டவன். வணக்கம்.